வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நாவல் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கோடை சீசனில் பல்வேறு இடங்களிலும் கிடைக்கக்கூடிய நாவல் பழமானது மூட்டு வலி, நீரிழிவு நோய் மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு சிறந்த இயற்கை தீர்வு தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. நாவல் பழம் மட்டும் இல்லாமல் அதனுடைய இலைகள், அதனுடைய விதைகள், அதில் எல்லாமே மருத்துவ குணங்கள் இருக்குது. வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு மற்றும் வாயு சிக்கல் உள்ளிட்டவைகளுக்கும் சிறந்த வீட்டு வைத்தியங்களில் ஒன்றாக நாவல் பழம் கருதப்படுது. ஸோ நாவல் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அதன் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போய்டும். சர்க்கரை வியாதியிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை நாவல் பழம் சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பரம்பரை மற்றும் தவறான உணவு பழக்க வழக்கங்களால் ஏற்படக்கூடிய நீரிழிவு எனப்படக்கூடிய சர்க்கரை வியாதி, ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். நாவல் பழம் சர்க்கரை வியாதி அல்லது நீரிழிவு குணமா நீரிழிவு குறைபாட்டை குணப்படுத்துவதற்கு ஒரு சிறந்த பலமாக பெரும பெரும் பொதுமக்களால் அறியப்படுது. அதாவது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வந்து கண்ட்ரோலாக வச்சிருக்கிறதுக்கு, நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாவல் பழம் ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகாமல் பாதுகாத்துக்கும். அதனால் கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். சுகர் ப்ராப்ளம்ஸ்லேருந்து நீங்கள் விடுபடலாம். சிறுநீரில் உங்களுக்கு அதிக அளவு சர்க்கரை சத்துக்கள் வெளியேறாமல் இது வந்து முன்னாடியே தடுக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா நீங்கள் இப்போ இருந்தே நாவல் பழத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். அதே போல் பிளட்டில் சுகரோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் நாவல் பழத்தை தொடர்ந்து உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சுகர் பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ஹீமோகுளோபினுடைய அளவுகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கு நம்ம நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். மனிதர்களினுடைய ரத்தம் சிவப்பு நிறம் பெறுவதற்கும் சத்துக்களை உடல் முழுவதும் பரவ செய்வதற்கும் ஹீமோகுளோபின் அப்படின்ற அந்த ரத்த புரதம் தான் ரொம்ப ரொம்ப காரணம். ஸோ இது வந்து ஒரு வேதிப்பொருள். இது உடலில் சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். இது எப்போ சரியான அளவில் இருக்கும் அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது தான் இந்த ரத்த புரதம் அதில் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். இப்போ ரத்த சிகப்பணுக்கள் குறையுதுன்னா நமக்கு இரும்புச்சத்து குறைபாடு இருக்குன்றது அர்த்தம். ஸோ இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய நாவல் பழங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். அப்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும், கரெக்டான லெவலில் சப்ளை பண்ணும். உடல் உறுப்புகள் அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் கிடைக்கும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகள் தென்படாது. அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தலைவலி ஏற்படுவது, அதீத மயக்கம் ஏற்படுவது, உடல் சோர்வு, உடல் பலவீனம் ஏற்படுவது, குமட்டல், வாந்தி உணர்வு ஏற்படுவது, இது போல் அனிமியாவுக்கான அறிகுறிகள் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளையுமே வெளியேற்றி ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு சீரான ரத்த ஓட்டத்தை தொடர்ந்து கொடுத்து இந்த ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம நாவல் பழம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதுக்கு காரணம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து தான். இது ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி ரத்த சோகையிலிருந்து நம்மளை விடுபட வைக்கும்.
இதயம் சார்ந்த நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முக்கியமான ஒரு உணவு தான் நாவல் பழம். இதய நோய்கள் மற்றும் அது தொடர்பான பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நாவல் பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் இருக்குது. ஸோ இந்த நாவல் பழங்களை அடிக்கடி சுகர் பேஷண்ட்ஸு அவங்களுக்கு அதுக்கப்புறம் குறிப்பாக ஹார்ட் பேஷண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது இது அவங்களுடைய ரத்தத்தில் ரத்தத்துக்கு வந்து பார்த்தோம்னா, அதாவது இதயத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ரத்தம் இருக்குங்க இல்லையா? ஸோ அந்த ரத்தம் வந்து ரத்த நாளங்கள்லாம் முறையான அளவில் செல்வதற்கு அங்கே வந்து கொழுப்பு படிவு எதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் இதயம் பாதிப்பு ஏற்படக்கூடிய நபர்களுக்கு கொழுப்பு படிவுகள் ரத்த நாளங்கள் இருக்கும். ஸோ இப்போ அவங்க நாவல் பழங்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணும். இதனால் நரம்புகளில் இறுக்கம் தென்படாது, நரம்புகளில் ரத்த நாளங்களும் படிந்திருக்காது. ஸோ படிந்திருக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரைத்து வெளியேற்றி கொழுப்பு படிவு இல்லாதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். இதனால் ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்துக்கு பாய ஆரம்பிக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கெல்லாம் நாவல் பழம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஈறுகள் மற்றும் பற்கள் தொடர்ந்து பராமரிக்கப்படுவதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். நாவல் பழம் அதிகம் சாப்பிடும்போது வாய் துர்நாற்றம் ஏற்படுவதை தடுத்துக் கொள்ளலாம். பலருக்கு ஈறுகளில் வீக்கம் ஏற்படுவது, ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, பற்கூச்சம், பற்களில் சொத்தை ஏற்படுவது, வாய் மற்றும் பற்களில் கிருமிகளால் பிரச்சனை ஏற்படுவது, ஈறுகள் வந்து வீக்காக இருக்கிறதால பற்கள் பாதிக்கப்படுவது, இது மாதிரிலாம் பல பிரச்சனைகள் இருக்கும். நாவல் பழங்களை நன்றாக சாறு பிழிந்து அந்த சாற்றில் சிறிது உப்பு கலந்து தினமும் காலை மற்றும் மதிய வேளைகளை நீங்கள் அருந்தி வந்தீங்கன்னா வாய் பற்கள் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கும். சுவாச புத்துணர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த ஜியோமிச்சே கிருமிகளினுடைய அட்டாக்கால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வாய் துர்நாற்றம், ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, பற்களில் கரை ஏற்படுவது, பற்கள் வலுவிழுந்து போவது போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நாவல் பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். வயிற்றுப்போக்கு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாலும் உடல் உஷ்ணம் மற்றும் சுற்றுப்புற வெப்பநிலை அதிகரிப்பாலும் ஒரு சிலருக்கு சாதாரண வயிற்றுப்போக்கு அதில் ஆரம்பித்து சீதபேதி வரைக்கும் கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஸோ இப்படி வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டிருக்கூடிய சமயங்களில் நாவல் பழங்களை வந்து பழங்களாகவோ அல்லது வந்து சாறு பிழிந்து ஜூஸாகவோ எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு நிறுத்தி வயிற்றில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், கிருமிகள் ஆகியவற்றை வெளியேற்றிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் இழந்த பலத்தை மீட்டுக்கிறதுக்கு நம்ம நாவல் பழம் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஓஆர்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சர்க்கரையும் உப்பும் கலந்த அந்த கரைசல் எடுத்துக்கொள்ளலாம். இது வயிற்றுப்போக்கு நிறுத்தும். நாவல் பழம் வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த பலத்தையும் மீட்டு கொடுத்து வயிற்றுப்போக்கு சரி பண்ணிடும். ஸோ அந்த வயிற்றுப்போக்கு பிரச்சனை விடுபடுவதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். அலர்ஜி என்று சொல்லக்கூடிய ஒவ்வாமையால் ஆஸ்துமா எனப்படக்கூடிய அந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் வந்து சிலருக்கு ஏற்படும். ஸோ மேலும் ஜுரம் ஏற்படுவதால் சிலருக்கு வறட்டு இருமலும் வந்து ஏற்படும். நாவல் பழங்களை தினமும் காலை வேளையில் சிறிது உப்பு சேர்த்து சாப்பிடும்போது ஆஸ்துமா நோயினுடைய கடுமை தன்மை வந்து குறையும். ஜுரத்தினால் ஏற்பட்டக்கூடிய வறட்டு இருமலையுமே நமக்கு இந்த நாவல் பழம் வந்து போக்கிவிடும். சுவாச பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிடும். அதாவது சளி பிடிச்சிருக்கிறது, அதன் காரணமாக வறட்டு இருமல் ஏற்படுவது, தொண்டையில் வீக்கம், தொண்டையில் வலி ஏற்படுவது, மூச்சு திணறல் ஏற்படுவது, ஆஸ்துமா பிரச்சனை ஏற்படுவது, இது போல் எந்த விதமான சுவாசம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து விடுபடுவதற்கு நம்ம நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கல்லீரல் பலம் பெறுவதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு கல்லீரலில் அதிக அளவு நச்சுக்கள் சேர்வதாலும் அதீத அலர்ச்சியினாலும் கல்லீரல் மற்றும் பித்தப்பையில் வீக்கம் ஏற்படுது. ஸோ இதை வந்து நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு நாவல் பழம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தினமும் காலையில் சிறிது உப்பு சேர்த்த நாவல் பழங்களை சாப்பிடும்போது கல்லீரல் மற்றும் பித்தப்பைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அலர்ச்சி மற்றும் வீக்கத்தை குறைத்து அந்த உறுப்புகளினுடைய செயல்பாடுகளை நம்ம மேம்படுத்திக்கலாம். ஏன்னா நம்மளுடைய உடல் உறுப்புகளிலே மீண்டும் மீண்டும் செல்களை புதுப்பிச்சு கொண்டு புதிய உறுப்பாக மாறக்கூடிய ஒரு உறுப்பு கல்லீரல். அதுவும் ஓரளவுக்கு தான் அது சாத்தியம். ஏன்னா நம்ம அதிகமாக மாவுச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துகிட்டே இருக்கோம், நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கவே இல்லை அப்படின்னாலும் கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். குறிப்பாக மது அருந்தக்கூடிய பழக்கம் தீவிரமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்லீரல் நச்சுக்கள் சேர்ந்து கொழுப்புகள் படிந்து கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். ஸோ இது மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் இருக்கணும் அப்படின்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய இந்த நச்சு கிருமிகள் கொழுப்புகளை அகற்றி அதனுடைய செல்களை மீண்டும் புதுப்பிச்சு கல்லீரலை வந்து மீண்டும் சுறுசுறுப்பான ஒரு உறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு நாவல் பழம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெண் புள்ளிகள் மறைந்து போவதற்கு நாவல் பழங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு தங்களினுடைய சருமத்தில் வெள்ளை நிற புள்ளிகள் ஏற்பட்டு அவர்களினுடைய உடல் அழகி அதை வந்து கெடுத்துரும். ஸோ இவங்கெல்லாம் தினமும் நாவல் பழங்களை சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய உடலினுடைய தோலின் நிறத்தை வந்து மேம்படுத்தி கூட அந்த மெலனின் அப்படின்ற அந்த புரதச்சத்து வந்து அதிகம் ஊக்குவிக்கப்பட்டு தோலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளை புள்ளிகள் மறைய ஆரம்பிக்கும். தோலினுடைய பளபளப்பு தன்மை கூட ஆரம்பிக்கும். ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து அந்த ஒயிட் டாட்ஸ் வந்து இருக்காது, வெள் வெள்ளை புள்ளிகள் வந்து சருமத்தில் வந்து காணப்படாது, எந்த விதமான தோல் சார்ந்த பிரச்சனைகளுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவு தான் நம்ம எடுத்து இந்த மாதிரி நாவல் பழம் எடுத்துக்கணும். நாவல் பழம் ஊட்டச்சத்து நிறைந்தது. அதனால் நாவல் பழம் ஒட்டுமொத்த உடலுக்குமே தேவையான பல சத்துக்களை கொண்டு நமக்கு வந்து கொடுக்கும். குறிப்பாக நாவல் பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், ரிபோஃப்ளோவின், தயாமின் போன்ற பல சத்துக்கள் இருக்குது. இவை அனைத்துமே உடலினுடைய எலும்பு வளர்ச்சி மற்றும் மனதை வந்து உறுதியாக வைக்கிறது, இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறது, ரத்தம் வந்து நரம்புகளினுடைய சீரான இயக்கத்திற்கு ஹெல்ப் பண்ணுறது, ரத்த நாளங்களில் ரத்த ஓட்டம் சிறப்பாக சென்று இதயத்தை பராமரிக்கிறது. இது மாதிரி ஹீமோகுளோபின் வந்து பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய ரத்த சோகை நோயை க்யூர் பண்ணுறது, இது போல் பல நன்மைகளை கொடுக்கும். அதனால் உச்சம் தான் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே சரி பண்ணிக்கிறதுக்கு நாவல் பழத்தை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.